சமூக நீதி, சமத்துவம், அதே போல பட்டியலின மக்களுக்கு நல்லது செஞ்சாங்க.
அதுதான் கேட்கிறேன், என்ன நல்லது செஞ்சீங்க?
அவங்கள இன்னைக்கு நீங்க எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன?
வேங்கைவயல்ன்ற கிராமத்துல குடிநீர்ல மலத்தை கலந்தாங்க. புத்தகம் தூக்க வேண்டிய வயசுல பசங்க கத்திய தூக்குறாங்க. இது ஏன் அரசாங்கம் கட்டுப்படுத்தல?
அதிமுக ஆட்சியில மட்டும் அவங்களுக்கு என்ன சிறப்பா செஞ்சுட்டாங்க?
அதிமுக அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கின நிதியிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் செலவு பண்ணிக்கிறாங்க. திமுக ஆட்சி மட்டும்தான் செலவு பண்ணாம பணத்தை நிப்பாட்டி அதை வேற ஒரு திட்டத்துக்கு செலவு பண்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது எப்படி இது சமூக நீதி ஆகும்? இது பேர் தான் சமூக நீதியா? மக்களை நேரடியாக சந்தித்து அறுபத்தி ஏழு சீட்டு வெற்றி பெற்று இருக்குதுன்னு சொன்னாக்கா அதிமுக, அதை விட எடப்பாடியாருக்கு வேற என்ன தகுதி வேணும்? மெஜாரிட்டியில அதிமுக வெற்றி பெறும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார், கண்டிப்பா ஆவார்.
எடப்பாடி முதலமைச்சர் ஆவார்.
bjp வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பா செஞ்சாங்களா செய்யலான்றது அதுக்கப்புறம். ஆனால் சிறுபான்மை மக்கள் வந்து bjp அவங்களுக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதனால bjp இருக்கிற கூட்டணிக்கு அவங்க யாரும் ஓட்டு போடல. இப்போ அதிமுக இருந்து bjp வெளியே போன பிறகு இதே சிறுபான்மை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எல்லாம் வந்து எம்ஜிஆருடைய விசுவாசிகள், அம்மாவுடைய விசுவாசிகள், bjp இருந்ததுனால நாங்க ஒதுங்கி இருந்தோம். இப்ப bjp வெளியே போனதுனால பழையபடி நாங்க அதிமுக தான் நாங்க ஓட்டு போடுவோம், அதிமுக தான் ஆதரிப்போம்னு சொல்றாங்க.
தமிழ் தேசியத்தை ஆதரித்து வரக்கூடிய seeman போன்றவர்களுக்கு வந்து புரட்சி பாரதம் வந்து ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்குது.
அதிமுக இருக்கிறவங்க வந்து வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்க இல்ல, எல்லாமே தமிழன் தான். இன்னைக்கு அதிமுக கட்சிக்கு தலைவர் வந்து ஒரு தமிழர், பச்சை தமிழர், ஒரு விவசாயி.
தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்பது நினைப்பதில் என்ன சார் தவறு?
நான் தமிழன், எடப்பாடியார் தமிழன், seeman மட்டும்தான் தமிழனா, அவர் மட்டும்தான் ஆள் நினைக்கிறாரா? அப்ப மீதி
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு jagan moorthy அவர்கள். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய மூன்றாண்டு ஆட்சிகள், சாதனை கூட்டங்கள், மாநில இளைஞரணி மாநாடு, இதெல்லாம் வந்து அவங்க வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் தான் அப்படின்ற ஒரு தெளிவோட இருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
திமுக தான் கவர்மெண்ட் நடத்துறாங்க, அவங்க கவர்மெண்ட்டு தான். அவங்க கட்சி அடுத்த கட்ட நகருக்கு போதா, இல்லை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அடுத்த கட்ட நகருக்கு போதா?
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியோடு சேர்ந்து கட்சியும் அடுத்த கட்ட ஜெயிக்கிற இடத்துக்கு நாங்கள் தான் இருக்கோம்.
இல்லை, அது தெரியல. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தான் பாடுபடணும், கட்சி வளர்ச்சிக்காக இல்லை. ஏன்னா அவங்க கட்சின்றது வந்து அவங்க கூட்டணி நாற்பது தொகுதி ஜெயிப்புன்னு சொல்கிறாங்க, வாஸ்தவம் தான். எப்படி ஜெயிக்க முடியும் சொல்லுங்கள்? ஏன்னா தொடர்ந்து இவங்க திமுக ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஏற்கனவே பத்தாண்டு அதிமுக ஆட்சியில் இருக்க சொல்ல அவங்க போட்ட திட்டங்கள் தான் இப்போ ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அடிக்கல் நாட்டுதை இவங்க திறந்துட்டு இருக்காங்க, அவங்க போட்ட திட்டத்தை இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இவ்வளோதான ஒழிய புதுசாக இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? எதுவுமே இல்லை. இன்னொன்று, மக்களுக்கு போய் சேர்ற ஒரு நல்ல திட்டத்தெல்லாம் இவங்க நிறுத்தி இருக்கிறாங்க.
அப்புறம் எப்படி தமிழ்நாடு இன்னும் வளர்ச்சி பாதையில் எப்படி வரும்?
இல்லை, என்ன திட்டங்கள்லாம் நிறுத்தியிருக்காங்க, எதை சார் குற்றச்சாட்டா தெரிவிக்கிறீங்க? அதை என்ன நிறுத்திட்டாங்க?
அதாவது சாதாரண உழைக்கிற மக்கள் அம்மா உணவகம்னு வச்சாங்க. ஒரு சில இடத்தை தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே அவங்க நிப்பாட்டிட்டாங்க அம்மா உணவகங்களை. அதே போல் ஒரு சாதாரணமாக வந்து கிரா அதாவது மருத்துவமனை இல்லாத இடங்களிலே, அதாவது ஒரு கிராமம் இருக்குதுன்னா அவங்க மருத்துவமனைக்கு ஹாஸ்பிட்டல் போனானாக்கா ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும், டவுனுக்கு போகணும். அப்போ அந்த பத்து கிலோமீட்டருக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து எந்த வண்டி வசதி இல்லை. எப்படி போவாங்க? வயசானவங்க, குழந்தைங்கள தூக்கின்னு போனோம். அதனால் என்ன பண்ணாங்கனாக்கா, அப்போ admk பேரில் அம்மா கிளினிக்குன்னு சொல்லிட்டு கிராமப்புற பகுதிகளில் வந்து மினி கிளினிக்கு திறந்தாங்க. அதுக்கு மருந்து மாத்திரை, அதுக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு, அதுக்கு உண்டான டாக்டருடைய உதவியாளர் எல்லாம் அது மூடிட்டாங்க. இது போல் மக்களுக்கு பயன்படுகின்ற தேவையான ஒரு சில திட்டங்களை நிப்பாட்டிட்டாங்க. அதே போல் சாதாரண ஏழை மக்கள் இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு தங்கத்தை வாங்க முடியாத எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. தாலிக்கு தங்கன்னு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து அதுக்கு கொடுத்தாங்க, அதையும் நிப்பாட்டிட்டாங்க. இது போல் நிறைய திட்டங்களை வந்து திமுக நிறுத்திருக்கிறாங்கன்னா, admk மறுபடியும் அந்த பேர் வாங்கக்கூடாதுன்றதுக்காக அந்த திட்டங்கள்லாம் நிறுத்திருக்கிறாங்க. புதுசாக இவங்க என்ன திட்டம் கொண்டு வந்துக்கிறாங்கன்னு தான் தெரியல. தொடர்ந்து இவங்க பீரியடில் இந்த ரெண்டே முக்கால் வருஷத்தில் சாதி கலவரம் நடக்குது, மத கலவரம் நடக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனாக்கா தாழ்த்தப்பட்ட மக்கள் வசிக்கின்ற இடங்களில எந்த அளவிற்கு அநாகரிகமாக நடந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அநாகரிகமாக இன்னும் நடந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் கிராமத்தில் குடிநீரில் மலத்தை கலந்தாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க, குடிக்கிற தண்ணியில் மூத்திரத்தை கலந்து கொடுத்தாங்க. படிக்கிற சின்ன வயசுல புத்தகம் தூக்க வேண்டிய வயசுல பசங்க கத்தியை தூக்குறாங்க. இதெல்லாம் திமுக பிரிவுல தானே.
இல்லை, இதற்கெல்லாம் வந்து இன்னைக்கு
இதை ஏன் அரசாங்கம் கட்டுப்படுத்தலை? நான் என்ன சொல்றேன்னா, இரும்பு கரம் கொண்டு நீங்க கட்டுப்படுத்துங்க, இந்த பிரச்சனை இப்போ வராது இல்லையா? திமுக ஆட்சிக்கு வந்தாலே இந்த பிரச்சனைலாம் வருதுன்னு எல்லாமே சொல்றான். ஜாதி பிரச்சனை வருது, இந்த மாதிரியான வன்கொடுமை பிரச்சனை வருது. ஏன் இது ஆரம்பத்திலே இவங்க கட்டுப்படுத்திருந்த இதை விட இன்னும் சொல்ல போனோம்னா திமுக இருக்கிற மத்திய அமைச்சர்களாக இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களாம் கூட தாழ்த்தப்பட்ட மக்களை ரொம்ப அசிங்கமாலாம் பேசியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பொன்முடி என்ன பேசினாருன்றது உங்களுக்கு தெரியும். ஓசி பஸ்ஸா ஓசி சோறான்லாம் கேட்குறாரு. அப்போது ஏழைகளினுடைய நல்லதுக்காக ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னு சொன்னா, அதே அந்த அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு அமைச்சரே இந்த மாதிரி கேவலமா பேசினா ஓசி பஸ்ஸா எதுக்கு? அப்போ அப்போ எதுக்கு நீங்க விட்டீங்க?
இல்ல ஆரம்பத்துல இருந்தே திமுகவினர் தானே சார் இன்னைக்கு சமூக நீதி, சமத்துவம், அதே போல பட்டியலின மக்களுக்கு நல்லது செஞ்சாங்க.
அதுதான் கேட்குறேன்.
அவங்கள இன்னைக்கு நீங்க எதிர்க்க வேண்டிய காரணம் என்னன்னு கேட்பாங்க.
என்ன நல்லது செஞ்சீங்க? என்ன நல்லது செஞ்சீங்க? பட்டியலின மக்களுக்கு நீங்க என்ன நல்லது செஞ்சீங்க? நல்லது செஞ்சீங்கன்னா இருங்க.
இல்ல எதுவுமே செய்யலையான்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? பட்டியலின மக்களுக்காக திமுக எதுவுமே செய்யலையா?
அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சட்டமன்றம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல வந்து வெறும் இருபத்தி மூணு, அதாவது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு சட்டமன்றத்தில் ஒதுக்குன நிதியில ரொம்ப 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 கம்மியாக தான் செலவு பண்ணாங்க. இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வந்து சட்டமன்றம் நடக்கிறப்போ நான் ச கேள்வி கேட்குறேன். அப்போ வரைக்குமே வந்து அவங்க இருபத்தி மூணு சத சதவீதம் தான் செலவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அமைச்சர் வந்து பதில் சொன்னார், ஏங்க இன்னும் இந்த வருஷம் இன்னும் நாள் இருக்குதுங்க, அதுக்குள்ளே நாங்கள் முழுமையாக செலவு பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க செலவு பண்ணது வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் தான் செலவு பண்ணாங்க, மீதி செலவு பண்ணலை. இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் இவங்க தொடர்ந்து வந்து தலித் மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதிகளை இவங்க முழுமையாக செலவு செய்யாமல் அதை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுற பணத்தை என்ன பண்றீங்க? அடுத்த வருஷம் அந்த பணத்தை அதில் சேர்க்குறீங்களா? இல்லை இல்லை வேற ஏதாவது பொது திட்டங்களுக்கு ஒதுக்குறாங்க இந்த நிதியை. இன்னொன்று, இந்த முறை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஒதுக்குன நிதியிலேயே கூட ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி பணத்தை எஸ்சி எஸ்டிக்கு அதாவது சிறப்பு உட்கூறு திட்ட ஒதுக்குன நிதியிலிருந்து இவ்வளோ பணத்தை மகளிர் திட்டத்துக்கு இவங்க கொடுக்குறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க. இது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கின பணத்தை, சிறப்பு உட்கூறு திட்டத்தில் ஒதுக்கின பணத்தை, இந்த பணத்தை எடுத்து எப்படி நீங்கள் வந்து பொதுவாக இருக்கிற அந்த திட்டத்துக்கு, மகளிர் திட்டத்துக்கு நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க? இன்னொன்று, ஆயிரத்தி முந்நூற்றி பத்து கோடி பொது விநியோக திட்டத்திற்கு இந்த பணத்திலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. சிறப்பு உட்கூறு திட்டத்தில் இருந்த பணத்தை எடுத்து பொதுமக்களுக்கு ரேஷன் வழங்கத்தில் கொடுக்குறாங்க. எந்த விதத்தில் இது நியாயம்?
இல்ல அதே இது அவங்க கேட்பாங்களா, அப்ப அதிமுக ஆட்சியில மட்டும் அவங்களுக்கு என்ன சிறப்பா செஞ்சுட்டாங்க, அப்ப அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்களோட குறைகளை சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
அதிமுக இல்ல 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 அதிமுக அதிமுக அரசு அதிமுக அரசு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கின நிதியிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது செல சதவீதம் செலவு பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் தொண்ணூத்தி எட்டு சதவீதத்துக்கு கம்மி இல்லாம செலவு பண்ணிக்கிறாங்க. திமுக ஆட்சி மட்டும்தான் செலவு பண்ணாம பணத்தை நிப்பாட்டி அதை வேற ஒரு திட்டத்துக்கு செலவு பண்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? அதுக்கப்புறம் நான் திராவிட மாடல் அரசு, நாங்க சமூக நீதியை கையாளுற அரசுன்னா இது எப்படி இது சமூக நீதி ஆகும்? இது பேர் தான் சமூக நீதியா?
இல்ல அதாவது தொடர்ச்சியா தொடர்ச்சியா இன்னைக்கு புரட்சி பாரதம் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு அதிமுக கூட பயணிக்கிறீங்க.
இது இது மற்றவங்க கேட்காம இருக்கலாம். மற்றவங்க கேட்காம இருக்கலாம், எங்களை போன்றவர்கள் கண்டிப்பாக கேள்வியை கேள் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். மற்றவங்க கேட்க தலித் மக்கள் மேலே சும்மா பேருக்கு சொல்லிக்கின்னு அந்த மக்கள் மேலே அக்கறை இல்லாமல் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் அம்பேத்கர் பேர் சொல்லின்னு இயக்கம் நடத்தலாம். ஆனால் அந்த மக்களுக்கான முழுமையாக உண்மையாக வேலை செய்கிறாங்கனாக்கா இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
தொடர்ச்சியா புரட்சி பாரதம் வந்து இன்னைக்கு அதிமுகல பயணிக்கிறாங்க, ஆதரவு தெரிவிக்கிறாங்க. திமுக பட்டியலின மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு செய்யாத ஒண்ணா edappadi palanisamy அவர்கள் செஞ்சிருவாருன்னு இன்னைக்கு நம்புறாங்க, நம்புறீங்களா நீங்களும் அப்படி?
இல்லை, இதே வந்து அதிமுக ஆட்சியில் இருந்து அதிமுக இதே போல் இப்போ திமுக செய்கிற தவறு செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் கேள்வி கேட்போம். எங்களுக்கு அது இல்லை முக்கியம், எங்களுக்கு கொள்கை முக்கியம். அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம், அதிமுக அரசு அரசு வந்து மக்களுக்கு எதிர்ப்பாக செய்கிறாங்க, இதை தட்டி கேட்கல அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் தலை வணங்குறேன். கண்டிப்பாக கேட்போம், கேட்காம இருக்க மாட்டோம்.
இல்ல இன்னைக்கு வந்து பெரும்பான்மையா
ஏன்னா அடுத்த முறை அதிமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. அடுத்த முறை அதிமுக தான் இருபத்தாறில் ஆட்சிக்கு வரப்போகுது.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, இன்னைக்கு அரசியல் விமர்சகர்லாம் அதிமுக வந்து இன்னைக்கு சரிவை நோக்கி போறதா தானே சொல்றாங்க.
எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வரப்போறாரு. அப்போ அப்போ தவறு நடக்குது, நாங்கள் கேட்கலன்னு சொல்லுங்க, அப்போ அப்போ நாங்கள் பதில் சொல்கிறோம்.
இல்ல இன்னைக்கு வந்து அதிமுக சரிவை நோக்கி போகுது. இன்னைக்கு பெரும்பான்மையான ஓட்டு வங்கி வச்சிருக்கக்கூடிய இன்னைக்கு புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சி கூட இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக இன்னைக்கு அதிமுக கூட இருக்காங்க. ஏன் அவர்களுக்குள்ள தகுதி அவங்களே குறைச்சிக்கிறாங்கன்னா இன்னைக்கு விமர்சனம் பண்றாங்க.
அதாவது அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. எதை வச்சு அதிமுக சரிவில் போகுதுன்னு சொல்றீங்க, எதை வச்சு திமுக ஜெயிக்குன்னு சொல்றீங்க, அது சொல்லுங்க
அதிமுக வந்து தலைமை வந்து இரண்டானதுல இருந்து இன்னைக்கு அதிமுக கட்சி வந்து உள்ள ஒருமைப்பாடு இல்ல,
சார். இரண்டு ஆட்சின்னு யார் சார் சொன்னது? அதுல இருந்து ஒரு சில லீடருங்க வெளியே போயிருக்கலாமே தவிர கட்சி ஒன்றா தானே இருக்குது.
கட்சியில் உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒன்னா இருக்கிறாங்களா?
ஆனா அது அதாவது அந்த கட்சி ரெண்டா பிரிஞ்சதுக்கான அதாவது சார் கட்சியினுடைய சிம்பிள் அதுதான் ரொம்ப முக்கியமானது. ரெட்டையில வந்து பிரசித்தி பெற்ற சிம்பிள் அது. அந்த சிம்பிள் வந்து இன்னைக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஒட்டு மொத்த தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் ஏற்றுன்னு இருக்குது. எதிர்த்தரப்புல பிரிஞ்சிருப்பாங்க, வழக்கு போட்டிருப்பாங்க. அந்த வழக்கில் எல்லாமே தள்ளுபடியாச்சு. எல்லாமே வந்து அவர் எடப்பாடியார் பக்கம்தான் அது வந்து ஜெயிச்சிருக்குது. அப்போ அப்போ கட்சி அவர் அவர்கிட்ட தானே இருக்குதுன்னு அர்த்தம்.
இல்ல இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்களா சார், அவர் வந்து எடப்பாடி வந்து நேரடியாக மக்களிடம் வாக்கு கேட்டு வெற்றி பெறல, சசிகலாவுடைய ஆதரவால தான் முதலமைச்சர் ஆனாரு, வரக்கூடிய தேர்தலில் வந்து இரட்டை இலை ஆதரவாளர்கள் கூட அதிருப்தியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு தானே சார் சொல்றாங்க.
அதாவது அதிமுகவுடைய பொது செயலாளராக இருந்த, முதலமைச்சராக இருந்த, மக்களை தன்வசப்படுத்தி இருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவர்கள் இல்லாத காலத்திலேயே மக்களை நேரடியாக சந்தித்து அறுபத்தி ஏழு சீட்டு வெற்றி பெற்று இருக்குதுன்னு சொன்னாக்கா அதிமுக, அதை விட எடப்பாடியாருக்கு வேற என்ன தகுதி வேணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதுவும் சசிகலாவோட ஆதரவு இல்லாம இருக்குமா?
இன்னைக்கு திமுக செய்யற தவறுகளை பார்த்தாக்கா, திமுக செய்யற தவறுகளுக்கு அதிமுக சாதகமா அது அப்படியே ரெட்டடிப்பா மாறும். மெஜாரிட்டியில அதிமுக வெற்றி பெறும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார், கண்டிப்பா ஆவார்.
எடப்பாடி முதலமைச்சர் ஆவார். இல்ல புரட்சி பாரதத்துடைய தொடர் ஆதரவு வந்து அதிமுகவுக்கு இருக்கும்போது ஏன் வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு பட்டியலின தலைவர்கள் ஒன்றிணைந்து தனிச்சு போட்டியிடக்கூடாது அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஏன் அவங்க கிட்ட போய் ரெண்டு சீட்டுக்காக இருக்கணும், மூணு சீட்டுக்காக இருக்கணும் அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. ஒரு கேள்வி வருது.
ஆமா, வாஸ்தவம் தான். இவங்களை யாரு ஒன்னா இணைக்கிறது? ஒன்னா இணைக்கிறது என்று என்ன?
அதை சொல்லுங்களேன். இப்போ எனக்கு ஒரு கொள்கை, உங்களுக்கு ஒரு கொள்கை. என்னுடைய கொள்கையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். என்னுடைய கொள்கை எனக்கு முக்கியம். நான் முழுமையாக வந்து அம்பேத்கருடைய கொள்கையும் எங்கள் தலைவர் இப்போ மூர்த்தியாருடைய கொள்கையை ஏற்றுக்கின்னு நாங்கள் இருக்கிறோம். இதில் எந்த விதமான சமரசமும் இல்லை. அப்போது எங்களுக்கு வந்து எங்கள் கொள்கையை ஏற்றுக்குன்னு எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது வந்து admk. admk கூட நாங்கள் கூட்டணி நிற்கிறோம். இன்னொன்று பாருங்க, இது போல வந்து மற்ற தலைவர்கள் அவர்களுடைய கொள்கையோ இல்லை அவர்களுடைய யாரை பின்பற்றணும்னு நினைக்கிறாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்கள தான் கேட்கணும். இன்னொன்று, மக்களை அதிகமாக கொண்ட தொண்டர்களை அதிகமாக வச்சிருக்கிற இயக்கங்கன்னு பார்த்தாக்கா ஒரு சிலது தான், எல்லாருமே சொல்ல முடியாது. அம்மா தான் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, தாராளமாக இல்லை தாராளமாக நாங்கள்
இல்ல, கடந்த காலங்களில் புரட்சி பாரதோடைய ஆதரவை வேண்டி திமுக தலைவர் வந்து கருணாநிதி அவர்களுமே புரட்சி பாரதோட ஆதரவு வேணும்னு சொல்லி உங்களுடைய கொள்கைகளையும் ஏற்றுக்கிட்டு உங்களை உங்களை வச்சிருந்தாரு. இப்போ வந்து அதே கொள்கை மாறுபாடுல அதிமுகவும் வச்சிருக்கு அப்படின்றீங்க. நாளைக்கே கூட கொள்கை முரண்பாடு வரலாம் இல்லையா?
தாராளமாக வரலாம். அந்த கொள்கை முரண்பாடு யாருக்கு வரணும்? எங்களுக்கு தான் வரணும். எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் தாராளமாக நாங்கள் வெளியே வருவோம், தனித்து நிற்போம்.
அப்ப அப்போது கடுமையான விமர்சனங்கள் வரும்ல சார்? அதாவது புரட்சி பாரதம் வந்து இன்னைக்கு திமுக சீட்டு கொடுத்தாலும் போவாங்க,
வரட்டுமே சார். பொது வாழ்க்கை பொது வாழ்க்கைன்னு சொன்னால் பொது வாழ்க்கைன்னு சொன்னால் அது எல்லாத்தான் வரதான் செய்யும். அதெல்லாம் வந்து நம்ம பெருசாக நம்ம நம்ம மேலே வந்து வீசுகிறாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியாது. எனக்கு என்னுடைய மக்களுடைய முன்னேற்றத்திற்கு யார் சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்கள நாங்கள் ஆதரிப்போம், அவ்வளோதான்.
மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுவாக இருக்கு. இன்னைக்கு பெரும்பான்மையா நம்ம இருக்கிறோம். நம்மளுடைய தலைவர் வந்து இன்னைக்கு போய் இரண்டு சீட்டு மூன்று சீட்டு இருக்கிறாங்க, ஒரு பத்து சீட்டு கேட்கலாம். ஒரு பத்து சீட்டு கொடுத்தா நம்ம தலைவருக்கும் நமக்கும் ஒரு மரியாதையா இருக்குன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஆமாம் சார். சார் இப்போ வர்றது வந்து நாடாளுமன்ற தேர்தல், நல்லா புரிஞ்சுங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எத்தனை சீட்டு கேட்க போகிறோன்றது வந்து இன்னும் முடிவு ஆகலை. எங்கள் கட்சியினுடைய பொதுக்குழு சேர்ந்து முடிவெடுக்கும். அதை பிரகாரம் நாங்கள் பேசுவோம். இதுக்கு போய் நம்ம சீட்டு வந்து கூட்டிலாம் கேட்க முடியாது.
இல்ல சட்டமன்ற தேர்தலில் கேட்கலாம் இல்லையா?
இல்லை, சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் கேட்போம். அதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது, டைம் இருக்குது. அப்போ நீங்கள் பாருங்கள், அப்போ பேசுங்க, அப்போ கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறோம் நாங்கள்.
ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தலித் அமைப்புகளுக்கும் அதே போல மக்களுக்கும் வந்து குறிப்பா பொதுவா பட்டியலினத்து மக்களுக்கு வந்து இரண்டு திராவிட கட்சிகளுமே ஒண்ணுமே செய்யலை, அவங்கள வச்சு அரசியல் தான் பண்றாங்க அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு விமர்சனம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட கட்சிகள் வந்து பட்டியலின மக்களுக்கு செய்யலைன்னா
அரசியல் செய்யறாங்க பட்டியலின மக்களை வைத்து, பட்டியலின தலைவர்களை வைத்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் அரசியல் செய்யறாங்க.
திமுக ஒன்னா பட்டியலின மக்களை வச்சு அரசியல் செய்வாங்க, திமுக ஒன்னா செய்வாங்க.
அதிமுக செய்ய மாட்டாங்கன்றீங்க.
அதிமுக செய்யணும்னா அதிமுக வந்து ஆட்சியில் இல்லை இப்போ.
இரண்டு கட்சிகளும் தானே சார் மாறி மாறி ஆட்சியில இருந்தாங்க.
அதிமுக இப்போ ஆட்சியில இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்தது விடுங்க. இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறப்பெல்லாம் வந்து அதிமுக பீரியட்ல தான் எல்லாமே வந்து நடந்தது. அதிமுக பீரியட்ல தான் வந்து அம்பேத்கருடைய மணிமண்டபம் வேணும்னு எங்கள் தலைவர் கேட்டார், மூர்த்தியார் கேட்டார், மணிமண்டபம் கட்டினாங்க. அதே போல் ஒவ்வொன்றும் சொல்லணுன்னாக்கா நிறைய இருக்குது. காவல்துறையில் சேர்றதுக்கான தாழ்த்தப்பட்ட இளைஞர்களுக்கு உயரம் வந்து அது அதிகமாக இருக்குதா கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுலேயும் பண்ணி கொடுத்தாங்க. அம்மா இருக்கிறப்ப பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் த காவல்துறையில் பணியில் சேர்த்துக்கு அது ஒரு ஒரு வாய்ப்பாக இருந்தது. இது போல் ஒவ்வொன்றா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதிமுக பிரிவில் என்னென்ன செஞ்சுருக்கிறாங்கன்றது இன்னும் நிறைய பட்டியலிட்டு சொல்லலாம். ஆனால் திமுக என்ன செஞ்சாங்கன்றது அது கரெக்டாக தெரியல.
இல்ல, இன்னைக்கு புரட்சி பாரதம் அதிமுகவுல கூட்டணியில் இருக்கிறதுனால இன்னைக்கு திமுகவுடைய கடுமையான குற்றச்சாட்டு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
பட்டியலின மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அதிமுக செஞ்சதை நம்ம சொல்கிறோம். திமுக என்ன செஞ்சாங்கன்றது கரெக்டாக தெரியல. அது தாழ்த்தப்பட்ட மக்களோட வளர்ச்சிக்காக என்ன செஞ்சாங்கன்னு. அது போல் இப்போ இருக்கிறது வந்து திமுக தான் ஆட்சியில் இருக்குது.
பெரியார் சமத்துவபுரத்தை கொண்டு வந்தாங்க, பெரியார் சமத்துவபுரத்தை கொண்டு வந்தாங்க, ஒட்டுமொத்த மக்களும் வந்து சமத்துவத்தோட வாழணுன்றது
அதனால அவங்க தான் செஞ்சு ஆகணும். பெரியார் சமத்துவபுரம் கொண்டு வந்தாங்கன்னாக்கா பெரியார் சமத்துவபுரத்தில் எத்தனை தலித்து வீடுங்க இருக்குதுன்னு கணக்கு எடுத்து சொல்லுங்க. அந்த சமத்துவபுரம்ல எங்கே இருக்குதுன்னு சொல்லுங்க.
இல்லவே இல்லைன்றீங்களா? மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக எதுவுமே செய்யலையா?
இல்லை, ஒரு தாலுக்காவுக்கு ஒன்று இருக்கும். சமத்துவபுரன்றது வந்து எல்லா ஊர்லேயுமே இல்லை. ஒரு தாலுக்காவுக்கு ஒன்று இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். சமத்துவபுரன்றது வந்து ஒரு தாலுக்காவுக்கு ஒன்று.
இல்ல, அனைத்து சா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னவர்களும் திமுக தான்.
அவ சொன் இல்லை, அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலான்னு சொன்னாங்க, ஆயிருக்கிறாங்களா?
எல்லா திட்டங்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வகுத்தவர் அவர் தான்.
சமத்துவபுரத்தில் எல்லா சாதியுமே இருக்கணும்னு சொன்னாங்க, எல்லா சாதியும் இருக்கிறாங்களா? அது சொல்லுங்க.
இல்லைன்றீங்களா சார்?
எங்க இருக்கிறாங்க காமிங்கன்னு சொல்றேன். அதாவது நாட்டில் இருக்கிற வந்து பிராமணர்லேருந்து இஸ்லாமியர்லேருந்து நாயுடு, முதலியார், வன்னியர், யாதவாள், ரெட்டியார்னு எல்லா சாதியை சேர்ந்து தான் சமத்துவபுரம்னு சொல்கிறாங்க. சமத்துவபுரம் எத்தனை சாதிக்காரங்க சமத்துவபுரத்தில் இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரு சாதியும் கிடையாது.
எங்கே போனாங்கன்ற ஒரு கேள்வி வரும்ல.
சமத்துவபுரத்துக்கு யாரும் வரல, பேருக்கு தான் வச்சாங்களே தவிர இல்லை.
சமத்துவத்தையும் விரும்பல
இது போல் வந்து குளறுபடிகள் திமுக அரசுல நிறைய இருக்குது. பழி வாங்குறது தான் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு பார்லிமெண்ட்ல வந்து எங்களுக்கு வாய்ப்பு தரமாட்டுறாங்க பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி திமுக எம்பிங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதே திமுக கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு அவங்க எவ்வளோ நேரம் கொடுக்குறாங்க பேசுறதுக்கு வாய்ப்பு? அங்கே தரலன்னு சொல்லி இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. இவங்க இங்கே தராங்களா எதிர்கட்சிக்கு? இப்போ அங்கே ஒரு நியாயம், இங்கே ஒரு நியாயமா? அது அதாவது திமுக தலைவருக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசுவார், ஆளுங்கட்சியாக வந்த பிறகு ஒன்று பேசுவார். அது எப்படி சமூக நீதி ஆகிடும்? அது பேர் தான் திராவிட மாடலா?
திராவிட மாடல். இல்ல, இப்ப சமீபத்துல வந்து இன்னைக்கு புரட்சி பாரதம் தலைவர் jagan moorthyar வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க.
<laughs>
அறிக்கையில வந்துட்டு இன்னைக்கு பாஜகவில இருந்து அதிமுக வந்ததுல வந்து மகிழ்ச்சி தெரிவிக்கும் விதமா, அதாவது இப்பதான் நம்மளுடைய அடிமட்ட தொண்டர்கள்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய அறிக்கை வந்து அப்ப இதனால பாஜக கூட்டணியில வந்து விருப்பம் இல்லாம இருந்ததை தெரிவிக்கிற மாதிரி இருந்தது அந்த அறிக்கை.
அப்படி இல்லை. அதாவது அதிமுக கூட்டணியில தான் நாங்கள் இருந்தோமே தவிர பாஜக கூட்டணியில நாங்கள் இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இன்னைக்கு கூட திமுக கூட இந்தியா கூட்டணின்ட்டு பத்து பதினஞ்சு கட்சி இருக்குது. அதுலேருந்து ஒரு கட்சி வெளியே போச்சுனாக்கா அவங்க வெளியே போயிட்டாங்க, அவ்வளோதான், இனிமேல் பிரச்சனை இல்லை அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர அவங்களாம் இருக்கிறாங்க நான் அதில் இருக்கிற அவங்க கூட நான் இருக்கிறேன்றது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து congress கூட கூட்டணியில் இருக்கிறாங்களா, இல்லை congress திமுக கூட கூட்டணியில் இருக்குதா? அது சொல்லுங்க.
congress தான் இவங்க கூட இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. அந்த மாதிரி தாங்க நாங்கள் admk கூட தான் கூட்டணியில் இருந்தோம். அது போல் bjp மற்ற கட்சிகளை வந்து admk கூட கூட்டணி இருந்தாங்க. அந்த ஒரு கட்சி வெளியே போயிடுச்சுனாக்கா அதை பற்றி பிரச்சனை இல்லையே. அதாவது சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பாக ஒரு கட்சி இருக்குது, அது வெளியே போயிடுச்சு, அதனால வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இனிமேல் கிடைக்கும் அப்படிதான் நான் சொல்றேன்.
சிறுபான்மையினோட ஓட்டுலாம் இனிமே தான் கிடைக்க போகுது, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிடுறீங்க.
கிடைக்கும். ஆமாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லையே.
இப்ப இதுக்கு முன்னாடி அதே கூட்டணியில ஒன்றாக பயணிக்கும் போது அப்போ அந்த மக்களுக்கு அந்த சிறுபான்மை ஓட்டு கிடைக்காம இருந்ததான்னு கேட்பாங்கல்ல.
ஆமாம், அப்போ சிறுபான்மை சிறுபான்மை ஓட்டு அப்போ கிடைக்காம தானே இருந்தது அதிமுகவுக்கு.
இல்ல அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்களுடைய வாக்குகளும் இல்லாம இருந்ததா பாஜகவுக்கு?
அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் சொல்லலையே, அப்படி சொல்லவும் முடியாது.
Jagan moorthy அவர்கள் வந்து இன்னைக்கு அறிக்கையில சொல்லும் போது மக்கள்லாம் அப்ப எப்படி எடுத்துக்கிறதுன்னு கேட்பாங்கல்ல.
அதாவது இல்லை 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 அதாவது bjp வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பாக செஞ்சாங்களா செய்யலான்றது அதுக்கப்புறம். ஆனால் சிறுபான்மை மக்கள் வந்து bjp அவங்களுக்கு எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சாங்க. அதனால bjp இருக்கிற கூட்டணிக்கு அவங்க யாரும் ஓட்டு போடலை. இப்போ அதிமுக இருந்து bjp வெளியே போன பிறகு இதே சிறுபான்மை மக்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் எல்லாம் வந்து எம்ஜிஆருடைய விசுவாசிகள், அம்மாவுடைய விசுவாசிகள், ஆனால் bjp இருந்ததுனால நாங்கள் ஒதுங்கி இருந்தோம். இப்போ bjp வெளியே போனதுனால பழையபடி நாங்கள் admk தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், admk தான் ஆதரிப்போம்னு சொல்றாங்க. அதை வச்சு தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி சிறுபான்மை மக்கள் சொல்றாங்க, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு.
அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே வந்து இன்னைக்கு வந்து அதுல திமுக எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டீங்க பட்டியலின மக்களுக்கு, அதிமுக வந்து எங்களுக்கு எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு பட்டியலிடுறீங்க.
ஆமா,
ஏன் வந்து இப்ப பொதுவா தமிழ் தேசியத்தை ஆதரித்து வரக்கூடிய seeman போன்றவர்களுக்கு வந்து புரட்சி பாரதம் வந்து ஆதரவு தெரிவிக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
seeman வந்து யாருக்கு ஆதரவு தெரிவிக்கலன்னு சொல்றீங்க?
இல்ல நீங்க உங்களை போன்றவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்தோட தமிழ் உணர்ச்சிகளோட வர தமிழர்களுக்கான வரக்கூடிய திராவிடத்தை தவிர்த்து எதிராக வரக்கூடிய கட்சிகளுக்கு ஏன் உங்களை போன்றவருடைய ஆதரவு கிடைக்க மாட்டேங்குது?
முதல்ல வந்து தமிழ் தமிழ் தமிழ்னு பேசுறாங்க இல்லையா, அவங்க தமிழ் தமிழ்னு தமிழ் தேசியம் பேசுறதுனால தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு என்ன நடக்குது அது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தமிழர்களுக்கான கட்சி தமிழ்நாட்டில் இருப்பது நாம் தமிழர் தானே. இரண்டுமே திராவிட கட்சிகள் தான். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்காக தமிழர் ஆள வேண்டும் என்ற கொள்கையோடு வரக்கூடிய கட்சி நாம் தமிழர் தானே இன்னைக்கு பார்க்கப்படுது.
ஏன் மீதி பேர்லாம் அப்போ நாங்களாம் தெலுங்குறங்களா இல்லை கர்நாடகர்களா?
இல்ல நீங்க தமிழர்கள் தான்.
அது சொல்லுங்க.
அதிமுகவும் திமுகவும் தமிழர்களான்னு தானே அவருடைய கோரிக்கை கேள்வி இருக்கு.
இருங்க, கரெக்டுங்க. நீங்கள் திமுக விடுங்க, அதிமுக விடுங்க. அதிமுகவில் இருக்கிறவங்க வந்து வெளியே ஸ்டேட்ல இருந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்து இங்கே இல்லை, எல்லாமே தமிழன் தான். இங்கே இருக்கிறது எல்லாமே தமிழ் தமிழன் தான். இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவரும் தமிழன் தான், எடப்பாடியாரும் தமிழன் தான்.
முதல் முறையாக ஒரு தமிழர் கட்சி தலைமை பொறுப்புல இருக்கிறாருன்றீங்க.
அது எப்படியோ உங்கள் பார்வையில் எப்படி வேணாலும் இருக்கட்டும். இன்னைக்கு admk கட்சிக்கு தலைவர் வந்து ஒரு தமிழர், பச்சை தமிழர், ஒரு விவசாயி. என்ன வேற என்ன சொல்லணும்? நாங்கள் தமிழர், நாங்கள் ஒரு இயக்கம் நடத்துகிறோம். இந்த மாதிரி நிறைய பேர் நடத்துகிறாங்க, இயக்கம் நடத்துறாங்க, எல்லாமே தமிழர் தான். நீங்கள் மட்டும்தான் தமிழரா? நீங்கள் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறீங்களா? இல்லை தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டும் பாடுபடுறீங்களா? அப்போ நாங்களாம் யாருக்கு பாடுபடுறோம்? நாங்கள் இங்கிருந்து தெலுங்கனுக்கோ இல்லை கர்நாடகாவுக்கோ நாங்கள் பாடுபட்டுங்கிறோமா?
இல்ல ஆளுமையா இருக்கக்கூடியவர்கள் இதற்கு முன்பு இருந்தவர்களுக்கு
சும்மா இது மாதிரி ஏமாத்துறது தாங்க அரசியல். இவங்க இப்படி தாங்க பண்ணுவாங்க, எல்லாரும் இப்படி தான் பண்ணுவாங்க. நாங்கள் தமிழ் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், தமிழ் மக்களுக்கு தேசிய தமிழ் தேசியம் பேசுகிற, என்ன தமிழ் தேசியம் பேசுகிற, என்ன பேசி என்ன ஆயிடுச்சு?
தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்பது நினைப்பதில் என்ன சார் தவறு இருக்கு?
கூட யார் சொன்னது தமிழ்நாட்டை தமிழ்நாடு? அதுதான் நான் கேட்குறேங்க. நான் தமிழன், எடப்பாடியார் தமிழன், ஜான் பாண்டியன் தமிழன், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாமே தமிழன் தானே, எல்லாமே அமைப்பு வச்சுக்கிறாங்க. seeman மட்டும்தான் தமிழனா, அவர் மட்டும்தான் ஆளுநர் நினைக்கிறாரா? அப்போ மீதி பேர் இல்லை
இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து தமிழராக இருக்கிறார், முதல் முறையாக தான் இருக்கு. இதற்கு முன்பு அதிமுகவினுடைய தலைமை யாரு, திமுகவினுடைய தலைமை யாருன்றதானே அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கு.
சார். நீங்கள் வந்து ஐம்பது வருஷத்துக்கு அதையெல்லாம் இப்போ பேச வேண்டாம். என்ன சொல்றது, இப்போ என்ன நடக்குது அதை சொல்லுங்க. இப்போ நான் அப்படி பார்க்க போனாக்கா உனக்கு congress தமிழ்நாட்டு தான் ஆண்டு இருந்தது. congress என்ன பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு?
தமிழர்கள் தான் ஆண்டுகிட்டு இருந்தாங்க.
ஆ காமராஜர் என்ன அவருக்கு காமராஜர் என்ன இந்திக்காரரா?
இல்லை, அவர் தமிழர் தான்.
அவர் தமிழர் தானே. அதுக்கப்புறம் என்ன, பக்தவச்சலம் இருந்தார், அவர் என்ன தமிழர் தானே?
இல்லை, உங்களை போன்ற இன்னைக்கு வந்து பெரும்பா
congress இல் அவங்களும் தமிழர் தானே.
தமிழ் உணர்வுகளோட பெரும்பான்மையான வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய தமிழர்களுக்காக உழைக்கக்கூடிய புரட்சி பாரத போன்ற கட்சிகள் வந்து இன்னைக்கு ஏன் திராவிட கட்சிகள் பின்னால வந்து இரண்டு சீட்டு மூன்று சீட்டுகளுக்காக போய் நிற்கிறாங்க? அவங்களுடைய பெரும்பான்மையை அவங்க காட்ட வேண்டியது தானே. அப்படிதானே அவருடைய கோரிக்கையா இருக்கு.
அதாவது எங்களை மாதிரி கட்சியெல்லாம் பெரும்பான்மையை நாங்கள் இப்போ எப்படி காட்ட முடியும்? இப்போது வளர்ந்த கட்சி, பெரிய கட்சி திமுக, திமுக, congress இது போன்ற பெரிய பெரிய கட்சியெல்லாம் வந்து கூட்டணியாக இருக்கிறாங்க. congress லாம் தேசிய அளவில் இருக்கிற கட்சி தானே, அவங்க திமுக கூட கூட்டணியில் இருக்கிறாங்க. ஏன் அவங்க வந்து திராவிட கட்சி கூட போய் நிற்கிறாங்க? அவங்க தமிழுக்கு நாங்கள் ப இருங்க, அது congress கட்சியினுடைய தமிழ்நாட்டுக்கு தலைவர் வந்து கே எஸ் அழகிரி இருக்கிறாரு, அவர் தமிழன் தான்.
அவர்களுக்கு தமிழ்நாட்டிலே congress ஐ விரிவுபடுத்தணும்.
ஆனால் அதனால் நாங்கள் தமிழ் மக்களுக்காக போராடுறோம், காமராஜர் ஆட்சி நாங்கள் பழையபடி கொண்டு வரணும். அவங்க தனியாக நிற்க வேண்டியது தானே, ஏன் திமுக கூட இருக்கிறாங்க?
ம் எதுக்காக திமுக கூட கூட்டணி சிக்கிறாங்க?
அது சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்கள், எதுக்காக அவங்க திமுக கூட கூட்டணி?
congress உக்கு congress உக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லை அப்படின்றதுனால அவங்கள கூட்டு சேர்த்துக்கிறாங்கன்றீங்க.
சார் நீங்கள் தான் சார் சொல்லணும். இது congress மட்டும் திமுக கூட இல்லை கூட்டணியில். எத்தனை கட்சி இருக்குது? இருபது கட்சி இருக்குது. அவங்களாம் ஏன் இருக்கிறாங்க? அவங்களாம் யாரும் தமிழ் தானே
இந்தியா கூட்டணியில ஒட்டுமொத்தமா இருபத்தி ஆறு பேரை சேர்த்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு.
சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்க ஏன் அப்போ அவங்களுக்கு தமிழ் ம மக்கள் மேலே அவங்களுக்கு அக்கறை இல்லையா? அவங்க தனியாக நடத்த வேண்டியது தானே, ஏன் கூட்டணி சேர்றாங்க? அது போல தான் சார் நாங்களாம்.
அது போல அப்ப எங்களுடைய பெரும்பான்மை வந்து நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு அவங்களுடைய தயவு தேவைப்படுது. அப்போ உங்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்கிறது
இல்லை சார், அதுதான் நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. அதாவது இவங்க இத்தனை கட்சி சேர்ந்து ஆட்சி நாங்கள் தக்க வச்சுக்கணும், இல்லை ஆட்சி நாங்கள் மறுபடியும் கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க, ஒருத்தரால முடியாதுன்னு நினைக்கிறவங்க, ஏன் நாங்களாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஒரு கூட்டணி அமைச்சு நாங்கள் மறுபடியும் ஆட்சி கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது? இப்போ என்னை மட்டும் இந்த கேள்வி கேட்குறீங்க. இப்போ அந்த கூட்டணியில் எத்தனை கட்சி இருக்குது? அது அது அவங்க ஏன் இருக்கிறாங்க அந்த கூட்டணியில்?
இல்லை, அதேதான்.
அவங்க தனியாக
இல்லை, அதையும் விமர்சனமா வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு பட்டியலின தலைவர்கள், இன்னைக்கு தலித் அமைப்புகள் உள்ளிட்ட பலரும் வந்து இன்னைக்கு தோழமை கட்சிகளா இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியும் கூட.
யார்
ஒரு பக்கம் வந்து அதே பட்டியலின மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க எதிர்கட்சியில இருக்கிறாங்க. ஏன் ஒரே நேர்கோட்டில் பயணிச்சு இவங்க அந்த மக்களுக்கான இதுகளை வாங்கி கோரிக்கைகளை வாங்கி கொடுக்கலாமே அப்படின்னு தானே கேட்குறாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்களுக்காக முழுமையாக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம், முழுமையாக நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம். அவங்களுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் தினம் தினம் நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். என்ன சொல்கிறது, அதாவது தலைவர்களை ஒன்று ஒன்று சேர்ப்பதையில் சேர்ப்பதை விட மக்களை ஒன்று சேர்க்கணும்னு எங்கள் தலைவருடைய சித்தாந்தம், எங்கள் தலைவர் மூர்த்தியாருடைய சித்தாந்தம். அதன் பிறகு தான் நாங்கள் பயணிக்கிறோம். இப்படி தலைவரெல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம தேர்தலை சந்திக்கணும்னாக்க நாங்கள் தாராளமாக நாங்கள் தயார் தான்.
ஒட்டுமொத்தமா இன்னைக்கு தலித் மக்கள் வந்து இன்னைக்கு எந்த அரசியலை நோக்கி பயணிக்கணும்னு இன்னைக்கு திரு jagan moorthy அவர்கள் வந்து இன்னைக்கு விரும்புறாரு. அது அதிமுக பக்கத்து போனா நமக்கு நல்லதுக்கான பயணம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல திமுக பக்கத்து போனா நல்லது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
திமுக பக்கம் போகிறதா என்ன நடந்திருக்குது, என்ன நடந்துடுச்சு? அவங்க தொடர்ந்து தலித் மக்களுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க திமுக. ஏன் ஆர்எஸ் பாரதி திமுகவை அசிங்கப்படுத்தி பேசலையா? தயாநிதி மாறன் அசிங்கப்படுத்தி பேசலையா? பொன்முடி அசிங்கமாக பேசலையா? இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க தலித் மக்களை அசிங்கமாக பேசி. அப்போ அவங்க பேசுகிறப்போ நாங்கள் மறுபடியும் அவங்கக்கிட்ட நாங்கள் பேசணுமானாலும் அவங்க கூட தொடர்பு வச்சாலும் இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்களா? சொல்லுங்களேன்.
இல்ல அப்ப தலித் மக்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து அப்ப அதிமுக பக்கத்து தான் போகணும் அப்படின்றீங்க.
அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் இன்னைக்கு தலித் மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. எத்தனையோ கிராமத்துங்களில் கோவிலில் நுழையக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, திருவிழாவில் கலந்து கொள்ள முடியாமல் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில ஊருங்களில் பார்த்தீங்கன்னா ரெட்டை டம்ளர் முறை இன்னும் இருக்குது, தீண்டாமை இன்னும் இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் சமூக நீதினு பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? குடிநீரே வந்து சுத்தமாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி மலம் கலக்கிறான்டான்னு சொன்னாக்கா அவனை எங்கே போய் நம்ம வச்சுக்கிறது? குடிநீரில் மறுபடியும் பாட்டிலில் சிறுநீரை கலந்து கொடுக்குறான், குடிக்கிற பாட்டிலில் சிறுநீரை கலந்து கொடுக்குறான். இது போலாம் வந்து திமுக அரசுல இருக்குதுன்னு சொன்னால் திமுக ஏன் தட்டி கேட்கல? ஏன் இவங்களை வந்து அடக்கலை? ஒரு தவறு செய்கிறப்போ அடக்கி விட்டாக்கா அடுத்த தவறு செய்ய மாட்டான் இல்லையா? ஆணவ படுகொலை இந்த ஆட்சியில தாங்க அதிகமாக நடக்குது. வேற admk ஆட்சியில் கூட இல்லையே இந்த அளவுக்கு இவ்வளோ மோசமாக ஆணவ படுகொலை. நீங்கள் பார்த்துருப்பீங்களே தொடர்ந்து எத்தனை ஆணவ படுகொலை நடந்திருக்குதுன்னு. திமுக பட்டியலின மக்களுக்கு நல்லது செய்யல செய்யாது அப்படின்னு தான் நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம். நாங்கள் admk கூட பயணிக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி admk பட்டியலின மக்களுக்கு செஞ்சு இருக்கிறத வச்சு தான் நாங்கள் பயணிக்கிறோம்.
நிச்சயமாக எங்களோடு உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.